இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேளாண் துறை சார்பில் மலர் கண்காட்சி, பொதுமக்களை கவர்ந்த ஜல்லிக்கட்டு, திருவள்ளுவர் மலர் அலங்காரங்கள். குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து தாயிடம் செயின் பறிப்பு, புதுச்சேரி அருகே துணிகர சம்பவம். தடையை மீறி போராட்டம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கைது. கண்ணமங்கலம் அருகே தனியே நடந்து சென்ற பெண்ணிடம் கத்தி முனையில் ஏழு சவரன் தாலி செயினை பறித்த மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலைவீசி வருகின்றனர். கண்ணமங்கலம் அருகே மூன்றரை வயது மகனுடன் தனியே நடந்து சென்ற பெண்ணிடம் பட்டப்பகலில் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பெண் கழுத்தில் அணிந்திருந்த ஏழு சவரன் தாலி செயினை பறித்து கொண்டு ஸ்கூட்டியில் தப்பிச் சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர். கண்டமங்கலம் போலீஸ் சரகம் குரான்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் மணிவண்ணன். இவரது மனைவி ஐஸ்வர்யா. இவர் நேற்று மதியம் குரான்பாளையத்தில் இருந்து தனது மூன்றரை வயது மகனுடன் திருமங்கலம் நோக்கி தனியே நடந்து சென்றுள்ளார். அவர் குரான்பாளையம் ஏரிக்கரை அருகே சென்றபொழுது அவ்வழியே ஸ்கூட்டியில் வந்த ஒரு நபர் அந்த பெண்ணை வழிமறித்து திடீரென அவரது மகனின் கழுத்தில் கத்தியை வைத்து கொலை செய்து விடுவேன் என மிரட்டி ஐஸ்வர்யா அணிந்திருந்த ஏழு சவரன் தாலி செயினை பறித்து கொண்டு கண் இமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றுள்ளார். அந்த பெண்ணின் கதறல் சத்தம் கேட்டு அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று திரண்டு இருசக்கர வாகனங்களில் நாலாபுறமும் சென்று தேடியும் மர்ம ஆசாமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இச்சம்பவம் அப்பகுதியில் காட்டு தீயாய் பரவியது. இந்த நிலையில் சுற்றியுள்ள கிராம சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவியை ஆராய்ந்தனர். அப்பொழுது எஸ் ஆண்டிபாளையத்தில் பதிவாகி இருந்த வீடியோ காட்சியை தாலி செயினை பறிகொடுத்த ஐஸ்வர்யாவிடம் காண்பித்தனர். அந்த நபர்தான் கத்தி முனையில் தாலி செயினை பறித்து சென்றவர் என்பதை அடையாளம் காட்டினார். இந்த நிலையில் தாலி செயினை பறித்த நபர் முகத்தில் மாஸ்க் அணிந்து ஸ்கூட்டியில் செல்லும் படத்துடன் தாலி செயினை பறித்த இந்த நபர் பற்றி தகவல் தெரிந்தால் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுங்கள் என வேண்டுகோள் விடுக்கும் செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து ஐஸ்வர்யா கொடுத்த புகாரின் பேரில் கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தாலி செயினை பறித்து சென்ற மர்ம ஆசாமியை தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் நடந்த இந்த துணிகர வழிப்பறி சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் வேளாண் துறை சார்பில் மூன்று நாட்கள் நடைபெறும் முப்பத்தி ஐந்தாவது மலர், காய்கறி மற்றும் கனி கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி மாநில வேளாண் துறை சார்பில் ஆண்டுதோறும் மலர், காய்கறி மற்றும் கனி கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, கல்யாண சுந்தரம் மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் கண்காட்சியினை வண்ண பலூன்களை பறக்கவிட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மலர்கள், காய்கனிகளை பார்வையிட்டனர். குறிப்பாக கண்காட்சியில் திராட்சையில் வடிவமைக்கப்பட்ட திருவள்ளுவர், ஜல்லிக்கட்டு காளியை அடக்கும் வீரன், ரோஜா உள்ளிட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரயில் என்ஜின், மலர்களால் ஆன வயலின், சேவல் உருவங்கள், புஷ்பா படத்தில் இடம்பெற்ற மாட்டு வண்டி, செம்மரக்கட்டைகள் நிறம் பூசப்பட்டது மற்றும் கல்மர பூங்கா ஆகியவை இடம்பெற்றன. மேலும் கண்காட்சியில் வீரிய காய்கறிகள், கனிகள் ரகங்கள், மலர் ரங்கோலி, தோட்டக்கலை சாதனங்கள், பிரதான தோட்டக்கலை பொருட்களின் உற்பத்தியாளர்களின் விற்பனை அரங்குகள், இசை நடன நீரூற்று, சிறுவர்களுக்கான ரயில் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இக்கண்காட்சியை பார்க்க ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து புகைப்படங்கள் மற்றும் செல்ஃபிகள் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.
ஓகே ஓகே, பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க.
புதுச்சேரி காலாப்பட்டு அருகே தமிழக பகுதியான கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் சத்தியசீலன். இவர் அப்பகுதியைச் சேர்ந்த சிலருடன் ஒதுக்குப்புறமான இடத்தில் மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது குடிபோதையில் சத்தியசீலனுக்கு அந்த கும்பலுக்கும் தகராறு ஏற்பட்டது. இதில் ஒருவரை ஒருவர் தாக்கினர். இதனை அறிந்த சத்தியசீலனின் தாய் உஷா சம்பவ இடத்திற்கு வந்தார். அப்பொழுது அவரையும் அந்த கும்பல் தாக்கியது. இந்த மோதலில் சத்தியசீலனுக்கும் அவரது தாய் உஷாவிற்கும் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து சத்தியசீலனின் நண்பர்கள் அவர்களை காலாப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர்களுக்கு நர்சுகள் மற்றும் ஊழியர்கள் முதலுதவி சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது குடிபோதையில் இருந்த சத்தியசீலனின் நண்பர்கள் நர்சுகளிடமும் ஆஸ்பத்திரி ஊழியர்களிடமும் வாக்குவாதம் செய்து விவாதம் செய்தனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் மருத்துவமனை முன்பக்க கண்ணாடிகளையும் பொருட்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். இதனை கண்ட நர்சுகள், ஊழியர்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தனர். தகவலறிந்த காலாப்பட்டு போலீசார் இரண்டு பேர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவர்களையும் அந்த கும்பல் தாக்க முயற்சித்தது. இதையடுத்து கூடுதல் போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்டனர். ரகளையில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்து காயமடைந்த சத்தியசீலன் மற்றும் அவரது தாய் உஷா ஆகியோரை மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அந்த ஆம்புலன்ஸில் சத்தியசீலனின் நண்பர்களும் ஏறிக்கொண்டனர். ஆம்புலன்ஸ் அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது டிரைவரிடம் வாக்குவாதம் செய்து ஆம்புலன்ஸை நிறுத்தும்படி தகராறு செய்தனர். இதையடுத்து டிரைவர் ஆம்புலன்ஸை நிறுத்தினார். உடனே சத்தியசீலன் மற்றும் அவரது நண்பர்கள் ஆம்புலன்ஸில் இருந்து இறங்கி தப்பியோடிவிட்டனர். பின்னர் காயமடைந்த உஷா மட்டும் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவத்தால் காலாப்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் விடுதியில் அறை எடுத்து தங்கி டிவி திருடி சென்ற தமிழகத்தை சேர்ந்த பிரபல திருடனை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்து டிவிகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி வானரப்பேட்டை அன்னை தெரேசா வீதியை சேர்ந்தவர் அப்துல் முனீப். இவர் உருளையன்பேட்டையில் கெஸ்ட் ஹவுஸ் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் அப்துல் முனீப் விடுதிக்கு சென்று புதுவையை சுற்றி பார்க்க வந்ததாகவும் அறை வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவர் தினேஷிடம் ஆதார் கார்டு, செல்போன் எண் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு விடுதியில் அறை கொடுத்துள்ளார். மறுநாள் காலை ரூம்பாய் தினேஷின் அறைக்கு சென்று டீ வேண்டுமா என்று கேட்பதற்காக கதவை தட்டியுள்ளார். அப்பொழுது கதவு திறந்திருந்துள்ளது. ரூம்பாய் அறையின் உள்ளே சென்று பார்த்தபொழுது தினேஷ் அங்கு இல்லை. பிறகு இது குறித்து அப்துல் முனீஃபுக்கு ரூம்பாய் தகவல் தெரிவித்துள்ளார். உடனே அவர் விடுதிக்கு சென்று அறையை சோதனை செய்த போது அறையில் இருந்த டிவி மற்றும் பக்கத்து அறையில் இருந்த டிவி என இரண்டு டிவிக்கள் காணாமல் போனது தெரிய வந்தது. இதையடுத்து விடுதியில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த போது தினேஷ் ஒரு வெள்ளை நிற போர்வையில் டிவியை மூட்டை கட்டி எடுத்து செல்வது தெரிய வந்தது. இதுகுறித்து அப்துல் முனீப் கொடுத்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவின் பேரில் உருளையன்பேட்டை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் மேற்பார்வையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் கோவிந்தராஜன், மணிமொழி, ராமலிங்கம் மற்றும் கிழக்கு குற்றப்பிரிவு போலீசார் குற்றவாளியை வலைவீசி தேடி வந்தனர். அப்போது பண்ருட்டி, வடலூர், திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் உள்ள டிவி திருட்டு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட நபரை குற்றப்பிரிவு போலீசார் நேற்று கைது செய்தனர். பின்னர் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை நடத்தியதில் அவர் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் என்ற விக்கி என்பதும், இவர் புதுவையில் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் போலி ஆதார் அட்டை வழங்கி தங்கும் விடுதிகளில் தங்கி டிவிக்களை திருடியது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அவரிடமிருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்து டிவிக்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து விக்னேஸ்வரனை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைக்க உள்ளனர்.
சுசுகி ஏபிபி மோட்டார்ஸின் புதிய ஆக்சஸ் ஸ்கூட்டர் அறிமுக விழா நடைபெற்றது. புதுச்சேரி நூறு அடி சாலையில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட மெயின் டீலரான சுசுகி ஏபிபி மோட்டார்ஸின் புதிய ஆக்சல் இருசக்கர வாகனங்கள் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக எஸ்பி வீரவல்லபன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிய ஸ்கூட்டர்களை அறிமுகப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் சுசுகி ஏபிபி மோட்டார்ஸின் உரிமையாளர் புருஷோத்தமன் தலைமை தாங்கினார். மேலும் வள்ளி புருஷோத்தமன், மேலாளர் விநாயக முருகன், பொது மேலாளர் நவீன்ராஜ் மற்றும் நிறுவனத்தின் விற்பனை பிரிவு ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார், அப்படி நின்னுங்க மேடம், ஓப்பன் பண்ணுங்க மேடம். சார், அப்படி நின்னுங்க சார், முன்னாடி வாங்க சார். மேடம், ஓப்பன் பண்ணுங்க சார். அப்படி நின்னுங்க சார், அப்படி நின்னுங்க. ஆ, ஓப்பன் பண்ணுங்க சார். இங்கே வாங்க சார். சார், எல்லாரும் முன்னாடி வண்டி பாருங்க சார், இங்கே பாருங்க சார். அப்படி நின்னுங்க, வண்டி வண்டி தெரியும். சார், இங்கே பாருங்க. கொஞ்சம் வண்டி மறைங்க. ஆ, அங்கே பாருங்க. வண்டி வண்டி தோணுங்க சார், வண்டி தோணுங்க.
கோபாலன் கடைப்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு கணபதி ஹோமம் மற்றும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கோபாலன் கடைப்பேட் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்து கொண்டு இருக்கும் ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு இன்று காலை ஊர் பொதுமக்கள் தட்டு வரிசையுடன் ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர் ஆணை பெறல், ஐங்கரன் வேள்வி, தன பூஜை, ஸ்ரீ மகாலட்சுமி வேள்வி, நவமூர்த்திகள் வேள்வி ஆகிய நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை யாகசாலை பூஜைகள், கும்ப அலங்காரம், சக்தி ஒடுக்கம், யாகசாலை பிரவேசம், முதல் கால வேள்வி தொடக்கம், மூலிகை இட்டு வேத மந்திரம் முழங்க நிறைவு, அகுதி வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன.
மேலும் வருகின்ற திங்கட்கிழமை அன்று அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ திருக்காமேஸ்வரர், ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் மற்றும் நவகோள் மூர்த்திகளுக்கு செந்தமிழ் ஆகம திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கிராம கௌரவ தலைவருமான கார்த்திகேயன் தலைமையில் இந்திய தேசிய real estate builder land developer நிலத்தரகர்கள் நலசங்க அகில இந்திய தலைவர் கண்ணன் ஈஸ்வரன் அடிகளார், வாம தேவசிவ குமாரசுவாமி தேசிகம் பரமாச்சாரியார் வாம தேவசிவ குமாரசுவாமி தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் விழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆலய நிர்வாகிகள் தணிகைவேல், வீரவேல், வீரப்பன் மற்றும் ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர்கள் மற்றும் கோபாலன் கடைப்பேட் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு Muthiriyarpalayam R K T real groups அலுவலகம் எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் அலுவலகம் எதிரே என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் டீ டைம் நிறுவனர் மணக்குள பவன் ஹோட்டல் உரிமையாளரும் தொழிலதிபருமான வேலாயுதம், ராகவேந்தர், ஜெயரோம் மற்றும் டீ டைம் நண்பர்கள் ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் நிறுவனர் ராஜகோபால் மற்றும் ஆர்கேடி நண்பர்கள் ராஜா, ஆனந்த், தர்ஷன், அரவிந்த், சமூக ஆர்வலர்கள் பிரியா, ஆதி, சபரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதை அடுத்து புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். கடந்த ஐந்தாம் தேதி டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்றது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கடந்து முன்னணியில் உள்ளது. எனவே டெல்லியில் பாஜக ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தேசத்தின் தலைநகர் டெல்லியில் ஆட்சியை பிடித்துள்ளது. இதன் மூலம் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் தலைநகரில் பாஜக ஆட்சி மற்றும் மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி இரட்டை என்ஜின் சர்க்கார் அமைய உள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமையில் இன்று அஜந்தா சிக்னல் அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஓபிசி மாநில துணைத் தலைவர் ஸ்ரீனிவாச பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் மஞ்சினி கோவிந்தராஜ், செல்வம், இளையராஜா, முத்துக்குமார், பிரகாஷ், பாலமுருகன், மாலதி, சித்ரா, செல்வி, பச்சையம்மா, வீரம்மா, வள்ளி, அங்காளன், உமா மகேஸ்வரி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பாரதிய ஜனதாவின் வெற்றியை கொண்டாடினர். முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் கோவில், ஸ்ரீ அழகுமுத்து மாரியம்மன் கோவில், அருள்மிகு ஸ்ரீ பொன்னிமுத்து மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோபூஜை மற்றும் யாகசாலை வேள்வியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி மாரியம்மன் கோவில் தெரு முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் கோவில், ஸ்ரீ அழகுமுத்து ஐயனார் கோவில், அருள்மிகு ஸ்ரீ பொன்னிமுத்து மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற திங்கட்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. அதனை ஒட்டி இன்று காலை கோபூஜை, அனுக்ஜை, விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், தனபூஜை, ஸ்ரீ நவகிரக ஹோமம், சாந்தி ஹோமம், பிரவேச பலி, யாகசாலை அலங்காரம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் மாலை வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், முதல் கால ஸ்ரீதேவி யாகசாலை பூஜைகள், விசேஷ மங்கள ஹோமங்கள், பூர்ணஹுதி, தீபாராதனை, அருள் பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து யாகசாலை பூஜை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணி குழுவினர்கள், இளைஞர்கள் மற்றும் முத்துப்பிள்ளைப்பாளையம் கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய முப்பத்தி நான்காம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய முப்பத்தி நான்காம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து நேற்று வெள்ளிக்கிழமை முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், கரகம் புறப்படுதல் மற்றும் கூழ்வார்த்தல், அன்னதானம் வழங்குதல் நிகழ்ச்சியும், மாலை காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சி ஆகியவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார், பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
சிஐஐ சார்பில் இந்தியன் உமன் நெட்வொர்க் அமைப்பின் ஒன்பதாவது ஹோலிஸ்டிக் ஹெல்த் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹோட்டல் அக்கார்டில் நடைபெற்றது. மாநாட்டில் டபிள்யூஎஃப்எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் நிறுவனர் மற்றும் மேனேஜிங் டைரக்டர் மணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் தொழில் முனைவோர், நிறுவன தலைவர்கள் மற்றும் பணியாளர்கள் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆரோக்கியமான வேலைத்தள சூழல், மருத்துவ காப்பீட்டின் முக்கியத்துவம் மற்றும் பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு பெற்றனர். டபிள்யூஎஃப்எல் ஃபினான்ஷியல் சர்வீஸ் நிறுவனர் மணி நிதி நலன் பணியாளர்களுக்கான மன அழுத்தமில்லா வாழ்க்கை என்ற தலைப்பில் உரையாற்றி பணியாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கான நிதி மற்றும் மருத்துவ நலத்திட்டங்களின் தேவையை வலியுறுத்தினார். மாநாட்டில் வணிக தலைவர்கள், மருத்துவ நிபுணர்கள் மற்றும் தொழில்துறையினர் கலந்து கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை ஊக்குவிக்கும் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேளாண் துறை சார்பில் மலர் கண்காட்சி, பொதுமக்களை கவர்ந்த ஜல்லிக்கட்டு, திருவள்ளுவர் மலர் அலங்காரங்கள். குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து தாயிடம் செயின் பறிப்பு, புதுச்சேரி அருகே துணிகர சம்பவம். தடையை மீறி போராட்டம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.